Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கமல் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்கும் வாய் திறக்கவே இல்லை. அந்த கள்ளச்சாராய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா துளி கூட வாய் திறக்கவே இல்லை. அவர் கட்சி ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டிவியை உடச்சி தான் ஆரம்பிப்பார். அந்த கட்சியில் தான் இப்போ கூட்டணியை வச்சிருக்காரு. அந்த கட்சியை சார்ந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா அந்த டிவியில் பேசிட்டு இருப்பாங்க. நல்லா கவனித்து பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அவர் உடைக்கும் போது ஆஹா ஓஹோ பேசினாங்க. பார்த்தீங்கன்னா அந்த கட்சிகிட்டே போய் சரண்டர் ஆகிட்டாரு. ஸோ இங்கிட்டு சினிமாலையும் சம்பாதிச்சிடணும், அரசியல்லையும் சம்பாதிச்சிடணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் எண்ணங்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அவர்கள் தொண்டர்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகி செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் திமுகவில் இணைஞ்சிட்டாங்க. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம், இப்போ விஜய்க்கு வந்து அரசியலில் வந்தார், இந்த படத்தோட அவ்வளோதான், நான் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படி ஹானஸ்ட்டாக சொல்லிட்டாரு. அதனால தான் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் மேலே ஒரு நம்பிக்கை வருது. ஆனால் கமல் அப்படி சொல்லவே இல்லை. இங்கிட்டு படத்துலேயும் பார்த்தீங்கன்னா கால் பதிக்கணும், சம்பாதிக்கணும், இங்கிட்டு அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்படியாச்சும் வந்து சிஎம் ஆசை வருது. ஸோ இது நடக்குமா? பொது சேவைன்னு வந்துட்டோம்னா சினிமாலாம் உதறி தள்ளிட்டு தான் வரணும். ஒன்று சினிமாவில் நடிக்கணும், இல்லைன்னா அரசியலில் இருக்கணும். ரெண்டில் ஒரு தான் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து இதில் கால் வைக்கவே இல்லை. அவர் வந்து அரசியலை விரும்பலை, நான் வரலன்ட்டு வெளிப்படையாக சொல்லிட்டார். அதே மாதிரி சைலண்ட்டாக விஜய் வந்துட்டார். நான் இதுதான் என் கடைசி படம் சொல்கிற மாதிரி வந்து நச்சுன்னு சொல்லிட்டார். ஸோ இந்த நம்பிக்கை மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மேலே வர்றதுக்கும் கமல் மேலே வராதுக்கும் முக்கியமான காரணம். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சினிமா இன்னுமே நடிச்சிட்டு தான் இருக்காரு, அரசியலும் இருக்காரு. ஏதாச்சும் ஒரு பதவி தனக்கு வேணும், அரசியலில் இருக்கணும், அவ்வளோதான் இப்போ அவரோட ஆசையே இருக்குது. இந்த கள்ளச்சாராயம் விஷயமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்தீங்கன்னா பதவி விலகணும் சும்மாச்சும் சொல்கிறாங்க, ஒரு குரலாச்சும் கொடுக்குறாங்க. ஆனால் கமல் பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருக்கார். ஸோ மிகப்பெரிய லெவலில் சோஷியல் மீடியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் குறித்து வந்து மீம்ஸ் போயிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.